வணக்கம் மக்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பண் பார்க்க போகிறோம் அப்படின்னா கலைச்சொற்களை அறிதல் அப்படிங்கிறது தான். ஸோ நமக்கு இந்த கலைச்சொற்கள் அப்படிங்கிறதுலேருந்து டோட்டலாக ஃபிஃப்டீன் கொஸ்டின்ஸ் இருக்குது. ஸோ டென் கொஸ்டின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா சயின்ஸு, ஜாக்ரஃபி, பாலிட்டி, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கும். அண்ட் இன்னொரு ஃபைவ் கொஸ்டின்ஸ் வந்து எளிய முறையில் கேட்கப்படும் அப்படின்னு சொல்லி தனியாக கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ இது நமக்கு வந்து இந்த கலைச்சொற்கள் அப்படிங்கிறதுல ப்ரீவியஸ் இயரில் எந்த மாதிரியான கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து part one. ஓகேவா? இதில் டோட்டலாக ஒரு எழுபது கொஷின்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. சில மேட்சிங்ஸும் இருக்குது. அண்ட் அதோட பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இப்போ தவறான இணை அந்த மாதிரி கேட்டிருப்பாங்க. அப்போ அதுலேருந்து நம்ம வந்து ஒரே கொஷினில் நாலு ஆன்சர் அப்படிங்கிறத படிச்சுக்கலாம். ஓகேவா? அப்போ இதில் வந்து நிறைய சான்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு மேக்ஸிமம் கவர் பண்ண முடியும். ஸோ இது போக பார்த்தீங்க அப்படின்னா sixth to twelfth new book old புக்கில் இருக்கிறதெல்லாம் ஆல்ரெடி நீங்கள் வந்து எக்ஸாமுக்கு படிச்சிருப்பீங்க ஓரளவுக்கு. ஸோ அதுவுமே நம்ம ஒரு தனி வீடியோவாக கொடுக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ வந்து பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டூ தௌசண்ட் ஃபைவ் எடிஷன் இல்லையா, அது நம்ம நடத்திட்டு இருந்தோம். ஸோ அதுவும் கண்டினியூ பண்ணலாம். ஸோ அதேவே ரொம்ப பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் வந்துச்சு. அதனால தான் ஓகே ஒரு சின்ன சேஞ்சுக்காக ஒரு கொஷின் பேப்பரில் எப்படி கேட்டிருக்காங்க. ஸோ மெயினாக நமக்கு மா மார்க்கு கோட்டை விடுற இடம்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் தான் இருக்கும். இந்த கொஷின்ஸ் எல்லாம் தான். ஸோ அதை பார்க்கலாம், அப்போ ஒரு ஐடியா கிடைக்கும்ல உங்களுக்கு. ஸோ அதனால தான் இதை எடுத்தேன். And previous year question Tamil discussion போடுங்க, வீடியோஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அதுவுமே நம்ம வந்து அப்கமிங் டேஸில் வந்து பார்க்கலாம். ஓகே, ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலைச்சொற்களை அறிதல், தவறான இணையை கண்டறிக. ஸோ இதில் வந்து நாலு ஆப்ஷன் இருக்குது. மிசைல் ஏவுகணை, சலைன் சாயில் கலர் நிலம், காம்பினேஷன் புணர்ச்சி, சிக்கன் சூப் வந்து காய்கறி வடிசாருன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது சிம்பிளான கொஷின் தான், எல்லாராலையுமே ஆன்சர் பண்ண முடியும். ஆக்சுவலாக வெஜிடபிள் சூப் அப்படின்னு வந்தால் தான் காய்கறி வடிசாறு. ஓகேவா? காய்கறி வடிசாறுனா என்ன? Vegetable soup. But இங்கே வந்து சிக்கன் சூப் கொடுத்துருக்காங்க. சிக்கன் சூப் வந்து கோழி வடிசாறு அப்படிங்கிற மாதிரி வரும். நம்ம வடிவேல் காமெடியில் கூட சொல்லுவார்ல, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கோழி அறுபத்தி அஞ்சு. ஸோ அந்த மாதிரி தான். ஓகேவா? அப்போ ஒரே கொஷினில் நாலு ஆன்சர் நமக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். மிசைல் அப்படின்னா ஏவுகணை. அதே மாதிரி லா லான்ச் வெஹிக்கிள் அப்படின்னா ஏவு ஊர்தி இல்லை ஏவு வாகனம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். செலைன் சாயில் வந்து கலர் நிலம், இது வந்து ரொம்ப முக்கியம், நிறைய டைம் கேட்டிருக்காங்க. செலைன் சாயில் கலர் நிலம், கலர் நிலம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. காம்பினேஷன் வந்து புணர்ச்சி. ஓகேவா? ஸோ காம்பினேஷன்னா என்ன? புணர்ச்சி.
ஃபைன். நெக்ஸ்ட்டு வந்து சரியான இணையை கண்டறிக. ஸோ இதில் வந்து நாலுமே ரெனைசைன்ஸ் தான். ஸோ ரெனைசைன்ஸ் அப்படிங்கிறதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா மறுமலர்ச்சி அப்படிங்கிறது மீனிங். ஓகேவா? ஸோ அழகியல், முருகியல், தொன்மம் இது எதுவுமே வராது. ஓகே, ஸோ அப்போ ரினைசன்ஸ் அப்படின்னா மறுமலர்ச்சி. ஓகேவா? இதே ரிவைவலிசம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரிவைவலிசம், ஆர்இவிஐவிஏஎல்ஐஎஸ்எம், ரிவைவலிசம், இது வந்து மீட்டுருவாக்கம் அந்த மாதிரி வரும். ஓகேவா? ஸோ நான் அப்பப்போ சில வேர்ட்ஸ் வந்து சொல்கிறேன், ஆல்ரெடி நீங்கள் படித்ததாக தான் இருக்கும். அண்ட் அது வந்து உங்களுக்கு ஞாபகம் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். இது இல்லாமல் புது வேர்ட்ஸ் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சாலும் நீங்கள் வந்து கமெண்டில் போடுங்க. ஓகேவா? இந்த இந்த கொஷின் ரிலேட்டடாக ஏதாவது நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு டக்குன்னு ஞாபகம் வரும்ல, அப்படியே டக்குன்னு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து மித்து. மித்துன்னா தொன்மம். ஓகேவா? அடுத்தது ஏஸ்தட்டிக்ஸ். ஏஸ்தட்டிக்ஸ் அப்படிங்கிறது அழகியல். இதெல்லாம் யூஸ்வலாக நம்ம டே டு டே லைஃப்பில் கேள்விப்படுற வார்த்தைகள் தான். ஸோ ஈஸியாக போட்டுடலாம். டெர்மினாலஜி அப்படின்னா கலைச்சொல். ஸோ நமக்கு கலைச்சொற்கள் அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்கல்ல, அதோட பேர் டெர்மினாலஜி. ஆர்டிஃபேக்ட்ஸ் அப்படின்னா கலை படைப்புகள். ஸோ இது எல்லாமே ஸ்கூல் புக்ஸில் உள்ளது தான். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரியான இணையை தேர்ந்தெடுன்னு கேட்டிருக்காங்க. அலுவல் தான் சார்ந்த சொற்கள்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த கொஷினை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நாலு ஆன்சருமே கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஒன்று மட்டும் அலுவல் சார்ந்த சொல்லாக இருக்கும், அதை நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு கொஷின்ஸ் இருந்துச்சு. ஸோ எனக்கு வந்து அப்படி தான் தோணுது. ஓகேவா? ஸோ இப்போ அலுவல் சார்ந்த சொற்கள் அப்படின்னா அந்த அலுவலகம் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய சொல்ல, ஏன்னா ஆன்சர் வச்சு நான் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது சஜஷன்ஸ் இருந்தால் நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். ஸோ கல்ச்சுரல் வேல்யூஸ்னால் பண்பாட்டு விழுமியங்கள். ஸோ இது கரெக்டு. இதே மாதிரி கல்ச்சுரல் பவுண்ட்ரிஸ் அப்படின்னா பண்பாட்டு எல்லை அப்படிங்கிறது வரும். ஸோ அதுவும் பின்னாடி கொஷினாக இருக்குது. அண்ட் கேபினட் அமைச்சரவை, ஹியூமானிசம் அப்படிங்கிறது மனிதநேயம் தான். ஓகேவா? பிலீஃப் அப்படின்னா நம்பிக்கை, இதுவும் கரெக்டு தான். அப்போ இது நாலில் ஒரு அலுவல் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு சொல் எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா கேபினட் அப்படிங்கிறது தான் சரி. கேபினட்னா அமைச்சரவை. ஓகேவா? ஃபைன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்ததும் அலுவலக சார்ந்த சொற்கள் தான், சரியான இணையை தேர்ந்தெடு. எப்பிகிராஃபி கல்வெட்டியல், ஸோ கேவ் டெம்பிள்னா குடைவரை கோயில், ஹீரோ ஸ்டோன் நடுக்கல், ட்ரெஷரி கருவூலம். ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு நாலுமே கரெக்டு தான். இதில் வந்து அலுவல் சார்ந்த சொல் தான் இதுலேயும் கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்போ இதில் எது கரெக்ட் அலுவல் சார்ந்தது அப்படின்னா ட்ரெஷரி. ஓகேவா? ட்ரெஷரி அப்படிங்கிறது ஒரு ஆஃபீஸ் ரிலேட்டடான ஒரு வேர்டு இல்லையா, அதனால அதை நம்ம செலக்ட் பண்ணணும். ஓகேவா? அடுத்தது கலைச்சொற்களை அறிதல். ஸோ அது வந்து அலுவல் சார்ந்த சொல் ரெண்டு பார்த்தோம். இது கலைச்சொல், சரியான இணையை தேர்ந்தெடு. மிசைல் அப்படின்னா தப்பு, மிசைல்னா என்ன? ஏவுகணை. கடல் மைல்னா நாட்டிக்கல் மைல்னு பார்த்தோம். லான்ச் வெஹிக்கிள் அப்படிங்கிறது ஏவு ஊர்தி. ஸோ நாட்டிக்கல் மைல் தான் கடல் மைல். ஓகேவா? இந்த மூணு மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. டவுன்லோட் அப்படிங்கிறது பதிவிறக்கம், இதுதான் கரெக்டு. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏன்ஷியன் லிட்ரேச்சர் கலைச்சொல் அறிதல். ஸோ ஏன்ஷியன் லிட்ரேச்சர் அப்படிங்கிறது பண்டைய இலக்கியம். ஓகே, ஸோ நாட்டுப்புற இலக்கியம் அப்படின்னா ஃபோக் லிட்ரேச்சர், செவ்விலக்கியம்ங்கிறது கிளாசிக்கல் லிட்ரேச்சர். Okay fine. அடுத்து பக்தி இலக்கியம் அப்படிங்கிறதுக்கு என்னங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். அடுத்தது கலைச்சொற்கள் அறிதல். செலைன் சாயில். ஸோ நான் இது சொன்னேன் இல்லையா ஃபஸ்ட்டே, ரொம்ப முக்கியமானது. செயல் செலைன் சாயில் அப்படிங்கிறது கலர் நிலம், ரிப்பீட்டட் கொஸ்டின், நிறைய தடவை வந்து கேட்டிருக்காங்க செலைன் சாயில். அடுத்தது தவறான இணையை தேர்ந்தெடுக்க. ஸோ கன்சல்டேட் துணை தூதரகம், இது கரெக்டு. பேட்டன்ட் அப்படின்னா காப்புரிமை, கில்ட் அப்படிங்கிறது வணிக குழு, டாக்குமெண்ட் அப்படிங்கிறது பணம்னு கொடுத்துருக்காங்க, இதுதான் தப்பு. ஸோ டாக்குமெண்ட் அப்படிங்கிறது ஆவணம் அப்படிங்கிறது வரும். ஓகேவா? அடுத்தது அலுவல் சார்ந்த சொற்கள் கேட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ மார்ஃபீம் அப்படின்னா என்னென்னா உருபன். ஸோ இது வந்து டைரக்ட் ஆன்சர் தான். நமக்கு வந்து அதில் இப்போ இங்கிலீஷ் தமிழ் ரெண்டும் கொடுத்து அதோட மீனிங் என்ன அப்படின்னு சொல்லி நாலு கொடுத்து குழப்பலை. ஜஸ்ட் டைரக்ட் ஆப்ஷன் மார்ஃபீம் அப்படின்னா உருபன் அப்படிங்கிறது. ஸோ பேரகராதி அப்படின்னா லெக்சிகோகிராப் கிராஃபி இல்லையா? ஸோ ஒப்பிலக்கணம் இதெல்லாமே நம்ம இருக்கிறது தான், புக்கில் இருக்கக்கூடியது தான். ஓகே, நம்ம புக்கில் இருக்கிறதெல்லாம் ஒரு பிடிஎஃபாக தனியாக பார்க்கலாம். ஓகேவா? அடுத்தது கலைச்சொல்லை அறிக. வாட்ஸ்அப். ஸோ வாட்ஸ்அப் அப்படிங்கிறது புலனம் அப்படிங்கிறது தான் வாட்ஸ்அப். முகநூல் அப்படின்னா ஃபேஸ்புக். ஆப் அப்படிங்கிறது செயலின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க லீடர்ஷிப். ஸோ லீடர்ஷிப் அப்படிங்கிறது தலைமை பண்பு அப்படிங்கிறது தான் கரெக்டு. என்னது? தலைமை பண்பு தான் லீடர்ஷிப். ஸோ அடுத்தது டிசீஸ் அப்படின்னா நோய், சைடு எஃபெக்ட் பக்க விளைவு, ஜீன் அப்படின்னா மரபணு, அலர்ஜி அப்படிங்கிறது ஒவ்வாமை. அப்போ நாலு மூணு ஒன்று ரெண்டு தான் ஆன்சர். ஓகேவா? ஸோ இது வந்து ஈஸி தான், இதுவுமே நம்ம டெய்லி கேள்விப்படுற வேர்ட்ஸு தான். அடுத்தது சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடு. ஆடிட்டர். ஆடிட்டர்னா யார்? பட்டய கணக்கர். பட்டய கணக்கர் தான் ஆடிட்டர். அடுத்தது கோனிக்கல் ஸ்டோன். கோனிக்கல் ஸ்டோன் அப்படின்னா குமிழிக்கல். மிசைல் ஏவுகணை. ஸோ மிசைல் பாருங்கள் எத்தனை தடவை கேட்டிருக்காங்க. And combination also repeated question. புணர்ச்சி. ட்ரெஷரி ஆல்சோ கருவூலம், ரிப்பீட்டட் கொஷின். ஓகேவா? ஸோ இதுக்கான answer two four one three. அடுத்தது கலைச்சொல்லுக்கேற்ற சரியான தமிழ்ச்சொல் அஃபிடவிட். அஃபிடவிட் அப்படிங்கிறது ஆணை உறுதி ஆவணம். அஃபிடவிட்னா என்ன? ஆணை உறுதி ஆவணம். ஆடிட்டர் அகெயின் ரிப்பீட்டட், பட்டய கணக்கர். அடுத்தது நம்ம அங்கே பார்த்தோம்ல இணையம் அப்படிங்கிற வேர்டு. ஸோ அதுக்கு இன்டர்நெட். ஆன்டி கிளாக் வைஸ் அப்படின்னா இடஞ்சுழி, இதுவே கிளாக் வைஸ் அப்படின்னா வலஞ்சுழி. இமெயில் அப்படிங்கிறது மின்னஞ்சல். சர்ச் என்ஜின் தேடுபொறி. ஓகேவா? இதெல்லாம் வந்து இந்த கம்ப்யூட்டர் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து கேட்போன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அது சார்ந்தது, அதை தான் வந்து என்னென்னு கொடுத்துட்டாங்க, அலுவல் சார்ந்த கலைச்சொற்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எல்லாமே கம்ப்யூட்டர் ரிலேட்டடானது.
Technology words. அடுத்தது கலைச்சொற்களை அறிதல். சரியான இணை. இரிகேஷன் அப்படின்னா என்ன? பாசனம். ஓகேவா? நீர்ப்பாசனம் அப்படி சொல்லலாம் இரிகேஷன். கன்சல்டேட் துணை தூதரகம். ஸோ இதான் கரெக்டானது. அண்ட் வணிக குழுக்கு கில்டு அப்படிங்கிறது வரும். ஓகேவா? கில்டு அப்படிங்கிறது வணிக குழு, அதாவது இது வரும். அண்ட் நிலப்பகுதிக்கு டெரிட்டரி வரும். பாசனம் அப்படிங்கிறது இரிகேஷன். ஸோ அங்கேயே வந்து மாற்றி மாற்றி கொடுத்துட்டாங்க ஆன்சரை. ஸோ எல்லாத்துக்கும் அதுலேயே ஆன்சர் இருக்குது. கரெக்டானது கன்சல்டேட் தான். அடுத்தது சரியான இணையை தேர்ந்தெடு. Classical literature, epic literature, ancient literature, regional literature. So regional literature அப்படிங்கிறது தான் வட்டார இலக்கியம். ஓகேவா? கிளாசிக்கல் லிட்ரேச்சர் அப்படிங்கிறது செவ்விலக்கியம், எப்பிக் லிட்ரேச்சர் அப்படிங்கிறது காப்பிய இலக்கியம், ஏன்ஷியன் லிட்ரேச்சர் அப்படிங்கிறது பண்டைய இலக்கியம். கிளாசிக்கல்னா செவ்விலக்கியம், எப்பிக் அப்படிங்கிறது காப்பிய இலக்கியம், ஏன்ஷியன் பண்டைய இலக்கியம், ரீஜனல் வந்து வட்டார இலக்கியம். ஓகேவா? அடுத்தது அலுவல் சார்ந்த சொற்கள் தான். காணொலி கூட்டம். ஸோ இது நமக்கு யூஸ்வலாக தெரிஞ்சது. வீடியோ கான்ஃபரன்ஸை தான் காணொலி கூட்டம்னு சொல்லுவோம். மிசைல்னா ஏவுகணை, நாட்டிக்கல் மைல்னா கடல் தொலைவு அல்லது கடல் மைல், எலக்ட்ரானிக் டிவைசஸ் மின்னணு கருவிகள். அடுத்து சரியான சொல்லை தேர்ந்தெடு. கிளைமேட் அப்படிங்கிறது தட்பவெப்பநிலை. சட்டுன்னு வானிலைன்னு போடக்கூடாது, வானிலைனா வெதர். ஓகேவா? ஸோ வெதர் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, வானிலைனா வெதர். ஈரப்பதம்னா ஹியூமிடிட்டி. ஓகேவா? அடுத்தது வாலண்டியர். ஸோ வாலண்டியர் அப்படின்னா தன்னார்வலர். ஸோ என்ன? தன்னார்வலர் தான் வாலண்டியர். ஓகேவா? அடுத்தது இன்ஸ்கிரிப்ஷன். ஸோ இன்ஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிறதுக்கு பொறிப்பு. ஓகே, இதுவே அகழாய்வுனா எக்ஸ்கவேஷன். ஸோ கல்வெட்டியல் எப்பிகிராஃபி, நடுக்கல் ஹீரோ ஸ்டோன். அடுத்தது சைடு எஃபெக்ட். இது அப்போவே மேட்சிங்ஸில் பார்த்தது தான். என்ன பார்த்தோம்? பக்க விளைவு அப்படிங்கிறது. ஒவ்வாமை அப்படிங்கிறதுக்கு அலர்ஜி அப்படிங்கிறது வரும். ஏஎல்எல்இஆர்ஜிஒய் அலர்ஜி. நோய் அப்படின்னா டிசீஸ் அப்படிங்கிறது வரும். டிசீஸ் அப்படின்னா நோய். ஓகேவா? ஸோ மூலிகை அப்படிங்கிறதுக்கு ஹெர்பல் அப்படிங்கிறத சொல்லலாம். ஹெர்பல் அப்படின்னா மூலிகை. ஓகே, ஸோ I think இந்த வீடியோ முடிக்கும்போது கண்டிப்பாக ஒரு ஹண்ட்ரட் வேர்ட்ஸ் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மறக்காமல் வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லிடுங்க கடைசியில். ஓகேவா? ஸோ இதே மாதிரி கன்டினியூ பண்ணலாமா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். பின்வரும் ஆங்கில சொல்லுக்கு இணையான கலை சொல்லை அறிந்து எழுதுக. மீடியா. ஸோ மீடியா அப்படின்னா என்ன? ஊடகம். ஓகேவா? ஸோ லிங்குவிஸ்டிக் அப்படிங்கிறது மொழியியல் வரும். Okay, fine. அடுத்தது அக்ரானமி. ஸோ இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் ரிப்பீட்டட் கொஷின் தான். அக்ரானமி அப்படின்னா உளவியல். ஸோ அக்ரோ அந்த ஏ பார்த்ததும் அக்ரிகல்ச்சர்னு சொல்லி போட்டுறக்கூடாது. வேளாண்மைக்கு அக்ரிகல்ச்சர் வரும். இரிகேஷன் நீர்ப்பாசனம் வரும்.
நாட்டுப்புறவியல் அப்படின்னா ஃபோக் ஓர் அப்படிங்கிறது வரும். ஓகேவா? ஃபோக் ஓர், ஃபோக் ஓர் அப்படின்னா நாட்டுப்புறவியல். ஸோ அடுத்தது ஹெரிட்டேஜ் அப்படின்னா பாரம்பரியம். ஓகே, ஹெரிட்டேஜ்னா என்ன? பாரம்பரியம். கலப்படம் அப்படின்னா அடல்ட்ரேஷன். கலப்படம்னா என்ன? Adulteration. A D U L T E R A T I O N, adulteration தான் கலப்படம். கடற்பயணம் அப்படின்னா வாயேஜ். ஓகேவா? வாயேஜ் அப்படிங்கிறது கடற்பயணம். பண்டம் அப்படிங்கிறது commodity. Commodity, C O O M C O M M O D I T Y, commodity. ஓகேவா? அடுத்தது கலைச்சொல் அறிகை தான் கிளீனர். ஸோ கிளீனர் அப்படின்னா நமக்கு தெரியும் துப்புரவாளர். ஓகேவா? ஓகே, பட்டய கணக்கர்னா அப்போவே பார்த்தோம், வெறும் கணக்கில் பட்டய கணக்கர்னா ஆடிட்டர் வரும். ஸோ பேங்க் ஆஃபீஸர் அப்படின்னா வங்கி அலுவலர் சொல்லலாம். போஸ்ட் ஆஃபீஸர் அப்படின்னா அஞ்சல் அலுவலர் சொல்லலாம். ஓகே, அடுத்து சம்மோன். சம்மோன் அப்படின்னா அழைப்பாணை. ஸோ இந்த வேர்டு வந்து பாலிட்டி ரிலேட்டடானது. இது அந்த அஃபிடிவிட்டி அதெல்லாம் வந்து பாலிட்டி ரிலேட்டடானது. ஓகே, அடுத்தது இந்தியன் பீனல் கோட். ஸோ இதுவுமே பாலிட்டி தான், ஓல்டு புக் இது எல்லாமே. இந்திய தண்டனை சட்ட தொகுப்பு தான் penal code. So penal code ஆக்ட்னா eighteen sixty இல்லையா? ஸோ அதுதான் இப்போ மாற்றிருப்பாங்க. இந்திய தண்டனை சட்டத்தை தான் மாற்றி பாரதிய நியாய சன்ஹிதா அதெல்லாம் கொண்டு வந்திருப்பாங்க இல்லையா? ஸோ அது வரும். அடுத்தது பாசன தொழில்நுட்பம் அப்படின்னா இரிகேஷன் டெக்னாலஜி. ஸோ இந்த பார்த்தோம் நீர்ப்பாசனம், இரிகேஷனில் பாசனம்னா இரிகேஷன். வாட்டர் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது நீர் மேலாண்மை. ஓகேவா? ஸோ ட்ராபிக்கல் ஜோன் அப்படின்னா வெப்பமண்டலம். கோனிக்கல் ஸ்டோன் அப்படிங்கிறது குமிழிக்கல் அப்படிங்கிறது. அடுத்தது டாக்டரேட் முனைவர் பட்டம், கான்ஃபிடென்ஸ் நம்பிக்கை, யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம், அக்ரிமெண்ட் ஒப்பந்தம். ஓகேவா? So three four one two three four one two. So இப்போ வந்து யூனிவர்சிட்டிஸ்க்கு பல்கலைக்கழகத்தோட வேந்தராக யார் இருக்காங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ரீசெண்டாக சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட் படி நம்ம டெய்லி கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்துட்ருக்கோம், கமெண்டில் சொல்லுங்கள். தீசிஸ். ஸோ தீசிஸ் அப்படின்னா ஆய்வேடு. தீசிஸ்னால் என்ன? ஆவே ஆய்வேடு. ஸோ சின்னம் அப்படின்னா சிம்பல். ஓகே, குறியீட்டியல். ஸோ குறியீட்டியல் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த சின்னம் குறியீட்டியல்லாம் ஒரே லெசனில் வரக்கூடியதான், அப்படியே ஒன் பேக் ஒன் இருக்கும், தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லலாம். அடுத்தது பயோடைவர்சிட்டி. ஸோ பயோடைவர்சிட்டி அப்படின்னா பல்லுயிர் மண்டலம். என்னது? பல்லுயிர் மண்டலம் தான் பயோடைவர்சிட்டி. அடுத்த கான்சனண்ட் அப்படின்னா மெய்யெழுத்து. கான்சனண்ட்னா என்ன? மெய்யெழுத்து.
அடுத்து தவறான இணையை தேர்ந்தெடுக்க கேட்டிருக்காங்க. ஸோ மார்ஃபீம் உருபன், ட்ரெஷரி கருவூலம் கரெக்டு, காம்பினேஷன் புணர்ச்சி கரெக்டு. கேவ் டெம்பிள் அப்படிங்கிறது வந்து குடைவரை கோயில் இல்லையா, கற்கோயில் கிடையாது, குடைவரை கோயில். ஸ்டோன் டெம்பிள் தான் உங்களுக்கு கற்கோயில் வரும். அடுத்தது ரேஷ்னல். ஸோ ரேஷ்னல் அப்படின்னா பகுத்தறிவு. எனது ரேஷ்னல்னா பகுத்தறிவு. சீர்திருத்தம் அப்படிங்கிறது ரிஃபார்ம் அப்படிங்கிறது வரும். ஓகேவா? ஃபிலாசபினா தத்துவம். நேர்மை வந்து ஹானஸ்டி சொல்லலாம், ஹானஸ்டி. டிரான்ஸ்லேஷன், டிரான்ஸ்லேஷனுக்கு இணையானது என்னென்னா மொழிபெயர்ப்பு. ஸோ இதுவுமே நம்ம யூஸ்வலாக யூஸ் பண்ணுறது தான் மொழிபெயர்ப்பு. அண்டு அடுத்தது வந்து கதைப்பாடல் அப்படிங்கிறது பெல்லாட் அப்படிங்கிறது வரும். பிஏஎல்எல்ஏடி பெல்லாட் அப்படிங்கிறது கதைப்பாடலுக்கு வரக்கூடியது. விழிப்புணர்வு அவேர்னஸ். ஓகே, விழிப்புணர்வு அவேர்னஸ். ஸோ சீர்திருத்தம், சீர்திருத்தத்துக்கு என்ன வரும் கமெண்டில் சொல்லுங்கள் பார்ப்போம். ஓகேவா? சீர்திருத்தம் கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்தது டொர்னாடோ. டொர்னாடோ அப்படின்னா சூறாவளி. ஓகே, டொர்னாடோனா சூறாவளி. ஸ்டார்ம் அப்படிங்கிறது புயல் வரும். சுழல் காற்றுனா whirl whirl wind, W H I R L whirl wind அப்படிங்கிறது சுழல் காற்று வரும். ஓகே, இது வந்து சீ ப்ரீஸ் அப்படிங்கிறது கடற்காற்று வரும், சீ ப்ரீஸ். ஓகேவா? ஸோ ஆக்சுவலாக ஒரே வேர்டுக்கு நிறைய இங்கிலீஷ் வேர்ட்ஸ் இருக்கும். அண்ட் சப்போஸ் இதுக்கு புக்ஸ்லலாம் இப்போ கடற்காற்று அப்படிங்கிறதுக்கு புக்ஸில் வேறு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கமெண்டில் போடுங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு கண்ணியம். கண்ணியம் அப்படின்னா டிக்னிட்டி. ஓகே, வாய்மை அப்படிங்கிறது சின்சியாரிட்டி. உபதேசம்னா ப்ரீச்சிங். கொள்கை அப்படிங்கிறது doctrine, doctrine of doctrine of lapse, doctrine of something. So பாலிட்டியில் ஏதாவது டாக்ட்ரின் ஆஃப் லாஸ் அந்த மாதிரி வரும் இல்லையா? அப்போ டாக்ட்ரின் அப்படின்னா ஒரு கொள்கை. த்ரீ ஃபோர் டூ ஒன் தான் ஆன்சர். அடுத்தது வேர்ல்விண்ட். ஸோ இப்போ தான் சொன்னேன் இல்லையா, வேர்ல்விண்ட் அப்படிங்கிறது சுழல் காற்று. நிலக்காற்று அப்படிங்கிறது லேண்ட் ப்ரீஸ் வரும். கடற்காற்றுனா சீ ப்ரீஸ் வரும். பெருங்காற்று அப்படின்னா டெம்பஸ்ட் வரும். ஓகே, டெம்பஸ்ட். அடுத்தது cosmic rays. So cosmic rays அப்படிங்கிறது விண்வெளி கதிர்கள். விண்வெளி கதிர்கள் தான் காஸ்மிக் ரேஸ். ஓகேவா? புற ஊதா கதிர்கள் வந்து ultra violet rays, U V rays வந்து புற ஊதா கதிர்கள். அகச்சிவப்பு கதிர்கள் வந்து இன்ஃப்ராரெட் ரேஸ். ஓகேவா? ஐஆர் ரேஸ். அடுத்தது சரியான இணையை தேர்ந்தெடு. ஸ்பேஸ் டெக்னாலஜி விண்வெளி தொழில்நுட்பம், இதான் கரெக்டு. நானோ டெக்னாலஜி வந்து மீனுண் தொழில்நுட்பம் வரும். அல்ட்ரா வயலட் ரேஸ் வந்து புற ஊதா கதிர்கள். காஸ்மிக் ரேஸ் இப்போ தான் பார்த்தோம், விண்வெளி கதிர்கள். அப்போ ஒரு கொஷினுக்கு எல்லா ஆன்சரும் அந்த கொஷினுக்குள்ளேயே தான் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து குழம்பாமல் கரெக்டாக போடணும். கலை சொற்களை அறிதல், கிளாசிக்கல் லிட்ரேச்சர். ஸோ நிறைய டைம் பார்த்துட்டோம். செவ்விலக்கியம் அதான். வட்டார இலக்கியம்னா ரீஜனல் லிட்ரேச்சர். நவீன இலக்கியம் அப்படிங்கிறது மாடர்ன் லிட்ரேச்சர். ஓகேவா?
ஸோ பக்தி இலக்கியம் அப்படிங்கிறது கரெக்டாக எனக்கு ஞாபகம் இல்லை, நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் கமெண்டில் போடலாம். அடுத்தது டிக்கெட் இன்ஸ்பெக்டர் அப்படின்னா பயணச்சீட்டு ஆய்வர். ஓகே, பயணச்சீட்டு ஆய்வர், அலுவலர் வராது, ஆய்வர். ஓகேவா, ஆய்வர். பார்த்தீங்களா, ஒரே கொஷினில் ரெண்டு ஆப்ஷன், ஜஸ்ட் அந்த ஆய்வர் அலுவலர் தான் மாறி இருக்குது. பயணச்சீட்டு ஆய்வர் அப்படிங்கிறது தான் ஆன்சர், டிக்கெட் இன்ஸ்பெக்டர். அடுத்தது கல்ச்சுரல் அகாடமி. கல்ச்சுரல் அகாடமி அப்படிங்கிறது பண்பாட்டு கழகம். ஓகே, பண்பாட்டு கழகம். அடுத்தது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அலுவல் சார்ந்த சொல் இல்லையா, செயற்கை நுண்ணறிவு. அடுத்து அலுவல் சார்ந்த சொற்கள் தான் அப்பீல் அப்படின்னா மேல்முறையீடு. ஸோ இது நமக்கு பாலிட்டி ரிலேட்டடானது. சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றம், இது நமக்கு தெரியும் இல்லையா. சட்டமன்றம்னா லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி வரும், உயர் நீதிமன்றம்னா ஹைகோர்ட் வரும். Okay, next paybill. So paybill அப்படிங்கிறது சம்பளப்பட்டி, சம்பளப்பட்டி. ஓகேவா, சம்பளப்பட்டி. சம்பள முன்பணமோ பணம் சம்பளமெல்லாம் வராது, சம்பளப்பட்டி அப்படிங்கிறது தான் பேபிள். அடுத்தது ரிசிப்ட். ஸோ ரிசிப்ட் அப்படின்னா பற்றுச்சீட்டு, பற்றுச்சீட்டு. ஸோ இதை ஆப்ஷனை வச்சு எலிமினேட் பண்ணி போட்டுடலாம். Transfer of property act. So இது சொத்து மாற்று சட்டம், இதுவுமே ஓல்டு புக்கில் இருக்கக்கூடியதுன்னு தான் நினைக்கிறேன். சொத்து மாற்று சட்டம் தான் transfer of property act. So சொத்து சட்டம்னா ப்ராப்பர்ட்டி ஆக்ட் மட்டும் வரும். சொத்து உரிமை சட்டம் வந்து வெறும் உங்களுக்கு ரைட்ஸ் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் அந்த மாதிரி வரும். ஓகேவா. அடுத்தது வாயேஜ். ஸோ வாயேஜ் அப்படின்னா கடற்பயணம். பயண படகுகள் அப்படின்னா ஃபெரிஸ், எஃப்இஆர்ஆர்ஐஇஎஸ், ஃபெரிஸ். கலப்படம் அப்படின்னா அடல்ட்ரேஷன். ஓகேவா. ஹோமோகிராஃப். ஸோ ஹோமோகிராஃப் தான் ஒப்பெழுத்து. ஓகே, ஸோ வவ்வல்னா உயிரெழுத்து வரும், ஒரு மொழினா மோனோலிங்குவல் வரும். ஓகேவா. மெய்யெழுத்து அப்படிங்கிறது கான்சோனன்ட். சாரி, ஓகே. அடுத்தது sugar cane juice. So sugar cane juice அப்படின்னா கரும்புச்சாறு. நெக்ஸ்ட் வந்து சிம்பாலிசம். ஸோ சிம்பாலிசம் அப்படிங்கிறது குறியீட்டியல். ஸோ அப்போவே கேட்டேன் இல்லையா, சிம்போ சிம்பாலிசம் தான் குறியீட்டிய குறியீட்டியல். ஸோ தீசிஸ் அப்படிங்கிறது ஆய்வேடு, சிம்பல் அப்படிங்கிறது சின்னம்.
அடுத்தது கல்ச்சுரல் பவுண்ட்ரிஸ் அப்படின்னா பண்பாட்டு எல்லை சொன்னாலே பின் பின்னாடி கேட்டிருக்காங்க அப்படின்னு. கல்ச்சுரல் வேல்யூஸ்னால் பண்பாட்டு விழுமியங்கள். அடுத்தது bill time. So bill time அப்படின்னா கால வரையறை உண்டியல். ஸோ இந்த வேர்டு வந்து ரொம்ப புதுசாக இருக்கு பாருங்கள். பில் டைம்னா என்ன? கால வரையறை உண்டியல். கால வரையறை உண்டியல் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர். ஸோ இதுக்கு இணையான தமிழ் சொல். ஸோ இது நம்ம ஈஸியாக போட்டுருவோம், வன பாதுகாவலர். ஓகேவா? ஸோ வன பாதுகாவலர் தான் வரும். ஆராய்ச்சியாளர், வனவியல் நிபுணர், அலுவலர் எல்லாம் வராது. கன்சர்வேட்டர்னால் பாதுகாக்கிறவங்க. Clear income. So clear income அப்படின்னா தெளிவான வருமானம். என்னது? தெளிவான வருமானம். ஸோ இதுவுமே ஈஸியாக போட்டுடலாம். ஹியரிங் அப்படின்னா விசாரணை. ஓகேவா? விசாரணை. ஆவணம், டாக்குமெண்ட். மேல்முறையீடுனா அப்பீல், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹைகோர்ட் உயர் நீதிமன்றம், சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றம். ஸோ லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி தான் சட்டமன்றம். உள்ளாட்சி மன்றம் என்ன என்னன்னு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். ஆன்டிபயோட்டிக். ஸோ ஆன்டிபயோட்டிக்னா நுண்ணுயிர் முறி. ஓகே, இது ஒரு இம்பார்ட்டன்ட் டேட்டா தான். இது வந்து உங்களுக்கு சிலபஸ்லேயே நாலு வேர்டு கொடுத்துருப்பாங்க இந்த வேர்ட்ஸ் எல்லாம். சைடு எஃபெக்ட்னா பக்க விளைவு, டிசீஸ்னா நோய், ஒவ்வாமை அப்படிங்கிறது அலர்ஜி, நுண்ணுயிர் முறினா ஆன்டிபயோட்டிக். ஸோ இதெல்லாம் சிலபஸ்லேயே உங்களுக்கு அந்த சிலபஸில் இந்த வேர்டு எக்ஸாம்பிளாக கொடுத்துருப்பாங்க. அடுத்தது நாட்டிக்கல் மைல் அப்படிங்கிறது கடல் மைல். எலக்ட்ரானிக் டிவைஸ். ஸோ ஏவுகணைனா மிசைல், ஏவு ஊர்தி அப்படிங்கிறது லான்ச் வெஹிக்கிள். சர்ச் என்ஜின் அப்படின்னா தேடு பொறி. ஓகேவா? வாய்ஸ் சர்ச் அப்படின்னா குரல் தேடல். வலஞ்சுழி கிளாக் வைஸ். செயலினா ஆப்பு. Next reform. So ரிஃபார்ம்னா சீர்திருத்தம். ஓகேவா? ஆன்டிபயோட்டிக் நுண்ணுயிர் முறி. அதே கொஷின் தான் திருப்பி ரிப்பீட் ஆகிருக்கு பாருங்க. நுண்ணுயிர் முறி ரிப்பீட் கொஷின் கேட்டிருக்காங்க. சிறுதானியங்கள் அப்படின்னா மில்லட்ஸ். மரபணு அப்படிங்கிறது ஜீன். ஒவ்வாமை அப்படின்னா அலர்ஜி. ஸோ இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கலாம். இல்லைனா கொஷின்ஸ் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாம் பிரிண்ட் போட்டு வச்சுருந்தீங்கன்னா அதெல்லாம் நோட் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்தது ரிவைவலிசம், மீட்டுருவாக்கம். ஸோ இதை தான் ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன். ரிவைவலிசம்னா என்ன? மீட்டுருவாக்கம். ஓகே, ஸோ மறுமலர்ச்சிக்கு என்ன சொன்னேன் அப்படின்னு ஞாபகம் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். நம்பிக்கை, பிலீஃப். ஓகேவா? மெய்யியலாளர் அப்படின்னா ஃபிலாசபர் அப்படிங்கிறது வரும். ஃபிலாசபர் அப்படிங்கிறது மெய்யியலாளர். ஓகே, ஸோ இதில் வந்து டோட்டலாக செவன்ட்டி கொஷின்ஸ் இருக்குது. அண்ட் நம்ம இப்போ ஆப்ஷன்ஸோடு சேர்த்து கண்டிப்பாக மோர் தென் ஹண்ட்ரட் அப்படிங்கிற வேர்ட்ஸ் வந்து தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி இந்த கலைச்சொல்லுக்கு வீடியோ கொடுக்கலாமா, இதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து ஸோ இந்த மாதிரி கம்பைல் பண்ணி கொடுக்கவா, இல்லைனா ஒரு கொஷின் எடுத்து அந்த கொஷினில் இருக்க ஹண்ட்ரட் கொஷின்ஸ் இல்லை ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் அந்த மாதிரி அதோட எக்ஸ்ப்ளனேஷன் எல்லாம் சொல்லலாமா, அந்த மாதிரி நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ வீடியோ ஓகேவா அப்படிங்கிறதையும் சொல்லிடுங்க, உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. அண்ட் வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.